மனைவியை வேண்டாம் என்று தள்ளி வைத்தவர் தானம்மா மகனை மார்போடு வாரி அணைத்திருக்கிறார் மார்தட்டி என் மாதாவுக்கு துரோகம் இழைத்து விட்டீர்களே என்று நியாயம் கேட்க தெரியாவிட்டால் கள்ளம் கபடில்லாத அந்த பிஞ்சு முகம் கொடியவர்களையும் வெற்றி மகனுக்கு தானம்மா அழட்டும் அம்மா அழட்டும் அந்த அழுகுற தானம்மா கலங்காத கல்மனத்தையும் கரைக்கப் போகிறது

இதான் ஆயாவா ஆமா உன் பேரு என்ன பேரு ஆயா ஆயா சரி உன் பேரை கேக்குறேன் என் பேரு ஆயா தாங்க பேரு ஆயா தானா ரொம்ப நல்லா இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி நீ எங்கம்மா வேலை பார்த்த அதாங்க இரும்பு கடை ஏகாம்பரம் போது வட்டி கடை வெறுத்துறாதியார் கறிக்கடை காதல பயிராதியாரு நான் ஒன்ன கேட்கலடா அத கேக்குறேன் அம்மா ஓ சர்வீஸ பத்தி நீ சொல்லு சும்பு கடை நாள் வைத்து போக்கில போயிருச்சு காலாவதி ஆயிடுச்சு அடிப்பாவி நல்ல கயிற அதிகாரி தான் போல இருக்கு

எப்படி நமக்கு கிடைக்க வேண்டிய ஆயாவா இது அதெல்லாம் வேலிக்கலாம் பேசி முடிச்சிட்டேன் ஆயா என் குழந்தை ரொம்ப காப்பிளா பாத்துறோம் வளக்குறதே டிசன்டா இருக்கு கொள்ளபரத்துல ஒரு அம்மா அம்மா னு சொல்லிட்டு கட்டிட்டு போ ஆவ கிட்ட இருந்து போய் காபி காடை காஸ்ட் मारे கவு காஃபர் தண்ணி কইந்த கேளு குடு சோ இப்டியா இருக்கே தம்பி தம்பி கொண்டா கொண்டானே கொண்டா

தேவை உன் நகை உன் உயிர் சரி நான் உனக்கு ஒரு கடலும் செய்யவில்லை என்னை விட்டுவிடு என்னை விட்டுவிடு பெரிய அண்ணா கருணை காட்டினால் என் குடும்பத்தின் கதி என்ன சொல்கிறாய் பெரிய உன் குடும்பமா உன் குடும்பத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்த ஒரு பெண்ணை கொலை செய்வது பாவம் இல்லையா நீ அக்கால் தங்கியுடன் பிறக்கவில்லையா பெரியண்ணா அண்ணா தங்கை என் தங்கை ஊரறிய உறவறிய மனமறையில் உட்கார்ந்து மாங்கல்யம் கட்டிக் கொண்டவை என்று உன்னிடத்தில் தன் வாழ்வை பறி கொடுத்துவிட்டு தன் மகனோட மாட்டுக் கொட்டை பாட வந்த நீ மீனாட்சி வாழ்கை பார்த்தாயா எவ்வளவு கொடுமை என்று எதிரில் என் தங்கை இருந்தும் நான் தான் உன் அண்ணன் என்று உறவு சொல்ல முடியாத பரிதாப நிலை இந்த நிலைக்கு நீதானே காரணம் உன் சாவில் தான் என் தங்கையின் வாழ்வு இருக்கிறது உன் செயலிலா அப்படி நினைக்கிறத எத்தனை ஏன்மை கேளில்லை யார் குடி கட்டாலும் சரி யார் குடும்பம் அடிந்தாலும் சரி கையில் பணமெருக்கம் வரை அன்பு காட்டி ஆசிர்வார்த்தை காட்டி பணம் பறிக்கும் மாத்தான கலையை கற்ற நீயா நியாயத்தைப் பற்றி பேசுகிறாய் தாலி பெரிய நான் போதும் உன் தங்கி மேலுள்ள பார்த்த உணர்ச்சினா என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று பேசாதே என்னை பார்த்தாளாக நினைக்காமல் என்னையும் முன் தங்கையாக நினைத்துக்கொண்டு நியாயத்தை உன்னை பெற்ற மண்ணும் உன்னை ஈன்ற பெண்ணிலமும் உன் பேச்சை கேட்டு தலை குனியத்தான மாசையும் காதலித்தேன் அவரோடு வாழ்கிறேன் என்று எங்கேயோ பேச வேண்டிய பேச்சம்யும் உன் வழிதான் சரி என்றால் நம் பண்பு நிலைக்குமா என்னதான் சீரும் சிறப்புடனும் நீ வாழ்ந்தாலும் நீதானவர் மனைவி என்று ஊரார் மத்தியில் உரிமையோடு சொல்லிக் கொள்ள முடியுமா இல்லை உனக்கு பிறக்கும் சந்ததியாவது உன் செயல் கண்டு மகிழ்ச்சி அடையுமா குடிசையில் வாழ்ந்தாலும் குலமான வாழ்வது தானம்மா பெண்ணுக்கு பெருமை பிறருக்காகவே வாழ்ந்து சீரழிந்த குடும்பம் எங்கள் குடும்பம் இரண்டு தங்கைகளோடு பிறந்தேன் என் இளைய தங்கை கமலத்தை இவ்வூர் வளையல் கடையில் சின்னஞ்சிறு வயதிலேயே உயிரோடு கொடுத்தேன் இன்று எங்கள் வம்சம் தழைக்க எஞ்சி இருப்பது மீனாட்சி உறுத்திதான் அவள் வாழ்வுபட்டு போகாமல் பூத்து வேண்டும் சுகுதுக்கங்களை எல்லாம் கூட மறந்து என் தங்கியை சுற்றி நிழலாக உயிராக உறவென்று சொல்ல முடியாமல் ஒட்டி கொண்டிருக்கிறேன் நீ யாராக இருந்தாலும் சரி நீயும் உன் அதில் எங்கேயாவது பெண்மை கலந்திருக்கும் என்ற நம்பிக்கை உன்னை காட்டுகிறேன் என் தங்கையை வாழவடு சகோதரி என் தங்கையை வாழவிடம்மா என் தங்கையை வாழவிடு தங்கையை நான் வைக்கிறேன் உன் தங்கையை நான் வாழ வைக்கிறேன் இது சத்தியம் பெரிய இது சத்தியம்